ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 16வது ஸ்லோகம். தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் துயஹ பஷ்யத் அகிருத புத்தித்வான் ந ச பஷ்யதி துர்மதிஹ. தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் துயஹ பஷ்யத் அகிருத புத்தித்வான் ந ச பஷ்யதி துர்மதிஹ. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், ஏவம் சதி அப்படின்னு சொன்னால் மேலே சொன்னார் இல்லையா, பஞ்ச கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5, இதோடு கூட தெய்வம் செய்யேவ அப்படின்னு சொன்ன புத்தி, அப்புறம் ஊழ்வினை, இது எல்லாமே சேர்ந்து தான் ஒருத்தனுக்கு என்ன பண்ணுறது, அவனுடைய கர்மாங்களை செய்யறதுக்கு உண்டான மனசை கொடுக்கறது. சுவாவத்தினால் செய்யறது காட்டிலும் அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறான். ஆனால் இதில் என்ன செய்கிறோம் நம்ம, இது எல்லாமே நம்ம கர்த்தா இல்லை, நம்மளை செய்யப்படுகிற நாம் பெருமாளோட கையில் இருக்கிற ஒரு டூல், ஒரு ஆயுதம், ஒரு ஆயுதம் கூட இல்லை, பெருமாள் கையில் இருக்கிற ஒரு ஆயுதம்னு சொன்னால் பெருமாள் கையில் இருக்கிறது தான் ஆயுதம், நம்ம கையில் இருக்கிறது ஒரு டூல், ஒரு சுத்தி ஆணி அதுபோல் சொல்கிறோமே, அதுபோல் நாம் ஒரு அவனோட கையில் இருக்கிற ஒரு உபகரணம் தான். நம்மளுக்கு நம்மளாக செய்யறதுக்கு எதுவுமே இல்லை, நம்ம கர்த்தாவே இல்லை. நம்மளோட கர்ம பலனும் நம்ம இந்த கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் செய்யக்கூடிய வேலையினாலும் அது இழுத்து கொண்டு போகிற வேலை வழியில் தான் நம்ம வேலை செய்துன்னு இருக்கோம். அதனால் கேவலம் தூ, அதனால் இந்த ஆத்மானம் ஆத்மாவையே ஜீவஸ்வரூபியாக தன்னை மட்டுமோ அல்லது பற்றில்லாதவனோ அகிருத புத்தித்வாத் திருந்தாத புத்தியால் எவன் கர்த்தாரம் தன்னைத்தானே கர்த்தாவாக உணர்கின்றானோ அந்த அவனுக்கு என்ன இருக்குது, துர்மதி, அவன் ஒரு நாளும் உண்மையை காண்பதில்லை. உண்மையில் புருஷன் கர்த்தா அன்று, சாட்சி மாத்திரமே. இங்கனம் உணர்பவன் கர்த்திருவத்திலிருந்து விடுபடுகிறான். அது வந்து தான் கர்த்தா இல்லை, இந்த பிரகிருதி தான் நம்மளுக்காக எல்லாத்தையும் செய்யறது அப்படின்னு. பிரகிருத்தே அப்படின்னு அந்த வார்த்தைக்கு பிரகிருத்தின்னு சொன்னால் இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்கிற கட்டுப்பாடு, உலகத்தில் இருக்கிற நடை உடை, நிச்சயமான நடைமுறை பாவனைகள். அது எப்படி சாதாரணம்னு கேட்டால், ஒரு குட்டி குழந்தை இருக்குது, அந்த குட்டி குழந்தைக்கு ஒரு பொம்மை வாங்கி தரோம். அது என்ன பண்ணணும்? அந்த பொம்மையோட விளையாடும். அந்த பொம்மை தான் நிஜம் நினச்சிட்டு இருக்கும். சிலப்போ அந்த பொம்மையை அதுவே அடிக்கும், சிலப்போ கொஞ்சம் தான் சாப்பிடுச்சு அதுக்கும் எதான சாப்பிட கொடுக்கும். அந்த பொம்மை மேலே அழுக்கு பண்ணுறோன்னு கூட தோணாது அதுக்கு. அது அந்த பொம்மையை வச்சுக்கிண்டு விளையாடும். அப்போ என்னாச்சு, பொம்மையை வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. நம்ம பெரியவாளாக இருக்கோம் என்ன பண்ணணும், குழந்தைக்கோட சேர்ந்து குழந்தைக்கு பொம்மை வாங்கி கொடுக்கணும். சில குறிப்பிட்ட நேரத்தில் குழந்தைய ரொம்ப டைவர்ட் பண்ணணும் அப்படின்னு வைங்க, அந்த குழந்தையோடு சேர்ந்து நம்மளும் அந்த பொம்மையை வச்சுக்கிண்டு விளையாடணும். விளையாடின பிறகு நம்மளுக்கு தெரியும் அது குழந்தையோட டைம் பாஸ்க்கு நம்ம விளையாடுறோம், அதனோட நேரத்தை நல்லபடியாக கடத்தணும் அப்படின்னு. அந்த பொம்மையோட விளையாடுறதுக்கு அதுக்கு நல்ல புத்தியெல்லாம் சொல்லலாம். அதுக்கு சாதம் கொடுக்கலாம், குளிப்பாட்டலாம், எல்லாம் அது மாதிரி சொல்லி கொடுக்கலாம். அது என்ன பண்ணக்கூடாது, அதுங்கிட்ட கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருக்கிற மாதிரி நம்ம குழந்தைய நடத்தலாம். அது குழந்தை என்ன பண்ணும், குழந்தைக்கு எல்லாமே லேர்னிங் பை அப்சர்வேஷன் தான், பார்த்து கற்றுக்கிற பிஹேவியர் தான் இருக்கும். அந்த பொம்மையோட விளையாடுறதுக்கு இன்னும் வயசானவா நம்மளை போல பெரியவாளாக இருக்கேன், இத்தனை வயசு ஆகிப்போச்சு அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு கூட பார்த்து கற்றுக்கிற பிஹேவியர் தான் ஹியூமன் நேச்சரில் நிறைய இருக்கும். அதனால் பொம்மையோட விளையாடுவது தவறு என்று சொல்லாமல் பெரியவர்களாக நாமும் என்ன செய்யணும், அந்த பொம்மையோட விளையாடி குழந்தைக்கு அந்த புத்தியை நம்ம வளர்த்து கொடுக்கலாம். அது ஒன்று. அதே மாதிரி பிரகிருதே அப்படின்னு அந்த வார்த்தையை 100 தூரம் சொல்லும்பொழுது சாதாரண பொம்மை இல்லை, வெறுமை இருக்கும்போது குழந்தை என்ன பண்ணும், விளையாடும், அழும், சிரிக்கும், வேடிக்கை பார்க்கும், குளிக்க வான்னு கூட்டா வரும், சிலப்போ வராது, கீழே இருக்கிற சாமானெல்லாம் சவட்டி அடிக்கும், சிலப்போ இருக்கிறதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரே பாத்திரத்தில் போடும். அப்புறம் நம்மளே சொல்லலாம், இவ்வளோ பொம்மையை வச்சுன்னு விளையாடுன இல்லையா, you organise it அப்படின்னு சொன்னால் தான் எந்த கூடையிலேருந்து பொம்மையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு விளையாடித்தோ அதிலே மொத்தத்தையும் சேர்த்து வைக்கும் மறுபடியும். அதனால் பிரகிருத்தேன்னு சொன்னால் குழந்தைகள் அழுவதும் சிரிப்பதும் உண்பதும் உறங்குவதும் போல எல்லாமே சகஜம்தான், வரிசையாக தான் வரும். ஆனால் அது ஒன்று. ரெண்டாவது பிரகிருதி, மறுபடியும் அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம்னு வைங்களேன். ஒரு சமுத்திரத்தில் இருக்குது அலை, சாரல், என்ன பண்ணுறது, வேகமாக வர அலை பெருசாக வரும், சிலப்போ சின்னதாக வரும், அதில் சிலப்போ நுரை வரும், அழுக்கு குப்பையெல்லாம் சேர்த்துக்கிட்டு வரும், எங்கேயோ இருக்கிற அழுக்கெல்லாம் கொண்டு நம்ம இருக்கிற கரையில் சேர்த்து விடும். அது எப்படி சகஜமோ சமுத்திரத்தில் இது எல்லாம் சாதாரணமானது ஏற்புடையதோ அதுபோல் இந்த பிரகிருதியிலும் இந்த ஜீவன் இருக்கானே, பிரகிருதியோட உறைவிடம் எங்கே இருக்குது, இந்த ஜீவனோட உறைவிடம் பிரகிருதியில் இருக்குது. அப்போ அங்கே வந்து கஷ்டம், சுலபம், இனிமையானது, அப்புறம் மகிழ்ச்சியானது, இல்லை ஏற்க முடியாதது, மனசு ரொம்ப அப்படியே அதில் உடஞ்சி போகிறது, எல்லாமே சகஜம்தான். ஆனால் இது எல்லாத்துக்குமே காரணம் பிரகிருதி, நம்ம இல்லை, நாம கர்த்தா அன்று அப்படின்னு புரிஞ்சிக்கும் பொழுது நான் கர்த்தா என்ற எண்ணம் நம்முடைய மனத்தில் இருந்தால் ஒருபொழுதும் நம்ம என்ன பண்ண முடியாது, ஈஸ்வரனை பார்க்கவே முடியாது. உள்ளுக்குள்ளே இருக்கிற உறைந்து கொண்டிருக்கிற இறைவனோ அதுலேருந்து வெளியில் வரதோ சாத்தியமே இல்லை. நாம கர்த்தா இல்லை, நம்ம வந்து ஒரு பெருமாளோட கையில் இருக்கிற ஒரு டூல் அப்படின்னு நினச்சிண்டா அப்போ என்ன ஆகும், அந்த வேலையை நம்ம சிறப்பாக செய்ய முடியும். அது ஒன்று. ரெண்டாவது, இந்த பொம்மையை வச்சுட்டு குழந்தைகள் விளையாடுறது வந்து என்ன பண்ணும், அவளோட அறிவு வளர்ச்சிக்கு முக்கியத்துவமாக இருக்கும். அதனால் வேறு வேறான செயல்கள் என்ன, சத்துவம் ரஜசு தமசு, இது மூணு குணத்தை பற்றி தான் போன அத்தியாயத்தில் பார்த்தோம் என்ன சொன்னால், இந்த மூன்று குணத்தின் இயக்கத்தால் வேறு வேறான செயல்பாடுகள் மேலே வருகிறது. செயல்களின் பாகுபாடு என்ன பண்ணுறது, மாறுபடுறது. நம்மளுக்கு ரஜஸ் அதிகமாக இருந்தால் அந்த வெளிப்பாட்டில் வரக்கூடிய செயல்பாடுகள் அந்த செயல்முறைகள் மாறுபடும். சத்துவம் மேலோங்கி இருந்தால் அங்கே இருக்கிற செயல்பாடுகள் குணம் என்ன பண்ணும், செயல்பாடுகளின் முடிவு வேறுபடும். அதனால் இந்த பிரகிருதி சம்பந்தத்தில் நம்ம இருக்கோம்ன்றதை தெரிஞ்சுண்டா அதுலேருந்து நம்ம என்ன பண்ணோம், இதுலேருந்து வெளியில் வர்றது எவ்வளவு அவசியம் அப்படின்றத நம்ம ஒரு ஒரு நாளும் அதை பண்ணிக்கணும், புரிஞ்சுடணும். அதனால் திருந்தாத புத்தி இருக்குன்னு சொன்னால் அவன் என்ன பண்ணுவான், இது எல்லாம் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றிற்கும் தானே கர்த்தா அப்படின்னு நினச்சிப்பான். ஆனால் பஷ்யதி அது இல்லாமல் அந்த துர்மதியிலேருந்து வெளியில் வந்து உண்மையை காண்கும் பொழுது என்ன நடக்கிறது, அந்த அகங்கார விபூட ஆத்மா அப்படின்னு மூணாவது அத்தியாயத்தில் ஒன்று நம்ம இன்னும் மூணாவது அத்தியாயம் படிக்கல, இப்போ தான் 18 வந்திருக்கோம். அப்போ அந்த மூணாவது அத்தியாயம் படிக்கும்போது இந்த வார்த்தைக்கு உண்டான பொருளை அங்கேயும் பார்க்கலாம் நம்ம. அகங்கார விமூடாத்மா, அகங்காரம் சொன்னால் தன்னை முக்கியத்துவப்படுத்தி நினச்சிக்கிறது. அதனால என்ன ஆச்சு, அந்த மூடத்தனம் நம்மளோட மேலோங்கி நிற்கும். அது அந்த சமயத்தில் அதுலேருந்து வெளியில் வந்தாதான் தான் கர்த்தா அன்று, அவன் செய்யும் கர்மங்களுக்கு பிரகிருதியே கர்த்தா என தெளிவுற காண்கும் பொழுதுதான் அங்கே என்னது ஐந்தாவதாக நிலை ஒன்று இருக்கே, தெய்வம் ச, அது முடிஞ்சு அந்த நம்மளோட தெய்வம் சன்னு சொன்னால் என்ன பண்ணோம், ஊழ்வினை, அந்த ஊழ்வினையோட பலனை அதுலேருந்து வரக்கூடிய அந்த வெளிப்பாடுகளை பெருமாளோட திருவடிவாரத்திலே சமர்ப்பிச்சா நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் அதை என்ன பண்ணும், நம்மளுக்கு பற்று இல்லாமல் இருக்கும். இதை நம்ம மனசில் வாங்கிக்கணும். அது அவ்வளோ சுலபமாக வருமானு தெரியல. நம்ம இதை தொடர்ந்து அடுத்து வர ஸ்லோகத்தை இல்லாமல் இதுக்கு சேர்த்து பார்க்கலாம். இன்னும் அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்லி கொடுக்குறாருன்னு நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி செய்வோம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.